ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்டியான தக்காளி புதினா சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்தோட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இந்த ஹெல்த்தியான சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. புதினா பசி உணர்வை நல்லா தூண்டும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான புதினா தக்காளி சட்னியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சட்னி செய்யறதுக்கு சட்டியில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. 4-5 வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4 பேருக்கு சரியா இருக்கும். பருப்பு மிளகாவை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட பருப்பு வரமிளகாவை தனியா நம்ம பிளேட்டுக்கு மாத்தி வச்சுக்கலாம். தனியா மாத்தி வச்சுட்டேன். இப்போ அதே ஆயில்ல ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. 5-6 பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம வரமிளகாவும் சேர்த்துருக்கோம். மிளகா வந்து உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே 2 கையளவு புதினா தழை வந்து சேர்த்துக்கலாங்க. புதினாவையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி புதினா எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜார்ல நம்ம வறுத்து வச்சிருக்கிற பருப்பு மிளகாவை சேர்த்துக்கிறேன். சட்னி தனியா வறுத்து நம்ம சட்னி அரைக்கும் போது நல்லா கிறிஸ்பியாவும் சட்னி சாப்பிடும் போது நல்லா டேஸ்டாவும் இருக்கும். பருப்பு அங்கங்க கடிப்படும் போது சின்னதா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி புதினாவை ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம சட்னி தயாராயிடுச்சு. அவ்வளவுதான். அரைச்ச சட்னியை நான் இந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். இப்ப சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா சூடானோடனே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம தாளிப்பை சட்னியோடவே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டியான புதினா தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியோட தோசையோட வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டாக இருக்கும். சாதத்துக்குமே நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்டியான இந்த தக்காளி புதினா சட்னியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.